அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் அமைச்சர் AHM ஃபௌசிக்கு 10 வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட 2 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவு. முன்னாள் அமைச்சர் டயானா கமகேக்கு எதிராக மேல் நீதிமன்றில் குற்றப்பத்திரிகை தாக்கல். நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப அரசாங்கம் ஆரம்பிக்கும் வேலை திட்டத்துக்கு ஆதரவளிக்க வேண்டியது மக்களின் பொறுப்பு, ஜனாதிபதி தெரிவிப்பு. 2 வருடங்களுக்குள் நாட்டு மக்களை வறுமையிலிருந்து மீட்பதாக சஜித் பிரேமதாச வாக்குறுதி. சுற்றுலாத்துறையை கட்டியெழுப்புவதற்கு தேசிய மக்கள் சக்தியிடமிருந்து கொள்கை பிரகடனம்.
තුමයි.
இலங்கை கடற்படையின் பணிக்குழாம் பிரதானியாக ரியல் அட்மிரல் காஞ்சன பானகுண நியமனம்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். வாகனம் ஒன்றை முறையற்ற விதத்தில் பயன்படுத்திய குற்றத்தை ஏற்றுக்கொண்டமைக்கு அமைய முன்னாள் அமைச்சர் AHM ஃபௌசிக்கு 2 வருட தேசிய சிறை தண்டனை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. அதனை 10 வருடங்களுக்கு ஒத்திவைத்து நீதிபதி நவரத்ன மாரசிங்க உத்தரவிட்டார். நெதர்லாந்து அரசாங்கத்தினால் இடர் முகாமைத்துவ நிலையத்துக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட ஜீப் வாகனத்தை தமது தனிப்பட்ட பயன்பாட்டுக்காக ஈடுபடுத்தியமை, வாகனத்தின் பராமரிப்பு பணிகளுக்காக 10 லட்சம் ரூபாய் அளவிலான தொகையை அமைச்சு நிதியிலிருந்து செலவிட்டமை உள்ளிட்ட 4 குற்றச்சாட்டுகளின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் மீதான தீர்ப்பை அறிவித்து நீதிபதி இந்த தண்டனையை விதித்துள்ளார். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயனா கமகேவை பிணையில் விடுவிக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. இரட்டை பிரஜா உரிமையை கொண்டிருந்தமை உள்ளிட்ட 3 குற்றச்சாட்டுகளின் கீழ் சட்டமா அதிபரினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் பிரதிவாதியான டயனா கமகேவுக்கு எதிராக திறந்த நீதிமன்றத்தின் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் இவ்வாறு பிணை வழங்கப்பட்டுள்ளது. 25,000 ரூபாய் ரொக்கம், தலா 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளின் அடிப்படையில் அவரை பிணையில் விடுவிப்பதற்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுளா திலகரத்ன உத்தரவிட்டார். நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட அறிவித்தலுக்கு அமைய பிரதிவாதியான டயனா கமகே தனது வழக்கறிஞருடன் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலையாகியிருந்தார். இலங்கையில் முதன்முறையாக மக்கள் அரசாங்கம் ஒன்றை கட்டியெழுப்பி வருவதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். நேற்று பிற்பகல் மாலம்பேயில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அனுரகுமார திசாநாயக்க இதனை கூறினார்.
ඉතාම උණුසුම්ව පිළිගනු ලබනවා.
අසා සිටින්නට මිනිසෙක් එනවා. උතුරේ දකුණේ සදිසාවේ හදේ පැතුම මේ මිනිසාවේ.
ලංකාවේ පළවෙනි වතාවට ජනතාව විසින් ඡන්දෙක වගකීම වැඩ කොටස පවරගෙන තියෙනවා. සමාජ මාධ්‍යවල ලියන කියන අය, අපි නොදන්න අය අපි වෙනුවෙන් ලියන්න පටන් අරන් තියෙනවා කියන්න පටන්.
இலங்கையில் முதல் முறையாக தேர்தல் செயற்பாடுகளை மக்கள் பொறுப்பேற்றுள்ளனர். சமூக ஊடகங்களில் பதிவிடுவார்கள். நமக்கு தெரியாதவர்கள் நமக்காக பதிவிட ஆரம்பித்துள்ளனர். கிராமங்களில் நாம் இதுவரை கண்டிராத தமது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் இணைந்து சுயாதீனமாக பேசத் தொடங்கியுள்ளனர். அலுவலகங்களில் தேர்தல் தொடர்பில் பேசப்படுகின்றது. முச்சக்கர வண்டியில் ஏறினால் சாரதி இதனை பேசத் தொடங்குவதை நாம் பார்த்தோம். வைத்தியரிடமிருந்து மருந்து வாங்க சென்றால் வைத்தியரும் இதனை பேசத் தொடங்கியுள்ளனர். இப்போது இலங்கையில் முதன்முறையாக மக்களை முன்னின்று அழைத்து செல்லும் தேர்தல் பிரச்சார தேசிய மக்கள் சக்தியின் பால் திரும்பியுள்ளது. முன் எப்போதும் இல்லாத மாற்றம். முன்னர் மக்கள் எவ்வாறு விழிப்படைய செய்யப்பட்டுள்ளனர், மக்கள் எப்படி அழைத்து வந்தார்கள். இலங்கை மக்கள் தானாக முன்வந்து அரசியல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட தேர்தல் இது. மக்களுக்கு குடிப்பதற்கும் உண்பதற்கும் வழங்கிய பிரச்சாரங்களுக்கு அழைக்கப்பட்டிருந்தனர். முதன் முறையாக மக்களினால் கட்டியெழுப்பப்படும் மக்களின் அரசாங்கம் என்பதை நாம் உறுதியாக கூறுகின்றோம். நீங்கள் எம் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை சிறிதளவு கூட சிதைக்க அனுமதிக்க மாட்டோம். அந்த நம்பிக்கையை அவ்வாறே பாதுகாப்போம்.
ගොඩ නැගෙන්නේ ලංකාවේ පළමු වතාවට ජනතාවගේ ආණ්ඩුවක්.
நாட்டுக்கு தேவையான டாலர்களை பெற்றுக் கொள்வதற்கு சுற்றுலாத்துறையை எவ்வாறு பயன்படுத்த முடியும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க விளக்கமளித்தார். தேசிய மக்கள் சக்தியின் சுற்றுலா கொள்கையை வெளியிடும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை கூறினார்.
අපිට ආර්ථික සැලැස්මක් අවශ්‍යයි. කොහොමද ගමේ කෙනා ගමේ
எமக்கு நீண்டகால பொருளாதார திட்டங்கள் தேவை. ஏனென்றால் நாம் வருடத்துக்கு தேவையான டாலர், திரைசேரிக்கு தேவையான டாலரை எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்ற கேள்வி உள்ளது. இதுவே சவாலான விடயம். சுற்றுலாத்துறை அதில் வலுவான பங்கு வகிக்கும் என்பதில் எனக்கு நம்பிக்கை உள்ளது. நாம் கொழும்பை மையப்படுத்திய பொருளாதாரத்தில் சிக்கியுள்ளோம். ஆகவே எமக்கு பொருளாதார திட்டம் ஒன்று அவசியம். கிராமத்தில் உள்ளவர் கிராமத்தில் இருந்தபடியே தமது பொருளாதாரத்தையும் வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்வது என்ற தேவை எமக்கு உள்ளது.
හැබැයි ඔබ දන්නවා අපේ ව්‍යාපෘති
இந்த இடத்தில் தொழிற்சாலைகளை கிராமங்களுக்கு கொண்டு செல்வதை விடவும் சுற்றுலாத்துறையினூடாக வாய்ப்பினை ஏற்படுத்த வேண்டும் என நாம் சிந்திக்கிறோம்.
ප්‍රශ්න කොතනද තියෙන්නේ? ආයෝජකයා දාලා යන්නේ අපි හිතනවා
கிராமங்களில் உள்ள ஏழ்மைத்தனத்தை இல்லாதொழிப்பதில் சுற்றுலாத்துறைக்கு பாரிய பங்கு உள்ளது.
එය තුලින් කරගන්න
நாம் நமது திட்டங்களை சரியாக அடையாளம் கண்டுள்ளோம்.
සාමාන්‍ය තත්ත්වයක එකක් ගලාගෙන යනකොට සාමාන්‍ය ආයතන ඉන්නවා.
உரியவர்களுக்கு உரியவை கிடைக்கும். கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களுக்கு என்ன நடந்துள்ளது என்பது உங்களுக்கு தெரியும்.
හැබැයි විශේෂ කොට අවධානය ලක්කොට යම් ක්ෂේත්‍රයක් බිඳුමක් ලැබෙනවා.
துறைமுகத்திற்கு என்ன நடந்தது? முதலீட்டாளர்கள் ஏன் கைவிட்டு செல்கிறார்கள்?
ඒ සියලු ක්ෂේත්‍ර ඒකාබද්ධ කරගත්තු ආයතනයක් හැබැයි සංචාරක කර්මාන්ත විශාල හැරවුමක් ගන්න නම් අප විසින් යෝජනා කරන කොමිසම් සභාව පිහිටුවිය යුතුමයි අපි කරන්නේ.
இடையில் கைவிடப்பட்ட திட்டங்களை மீண்டும் ஆரம்பிக்க முடியும் என நாம் நினைக்கிறோம். அவற்றை விரிவுபடுத்தாது நாம் சுற்றுலாத்துறையை பற்றி பேசுவதில் பயனில்லை. சாதாரண முறையில் செயற்படும் போது தற்போது இருக்கின்ற நிறுவனங்கள் போதுமானதாக இருக்கும்.
විශේෂයෙන් මේ ක්ෂේත්‍රයේ ඉන්න ඔබ ඒ සඳහා නායකත්වය අපි ඔබට
ஆனால் சில துறைகளை அபிவிருத்தி அடைய செய்ய வேண்டுமாயின் அனைத்து துறைகளையும் உள்ளடக்கிய நிறுவனம் ஒன்று தேவைப்படும். ஆனால் சுற்றுலாத்துறையில் மிகப்பெரிய மாற்றங்களை செய்ய வேண்டுமாயின் நாங்கள் முன்மொழிந்துள்ள சுற்றுலாத்துறைக்கான ஆணைக்குழு ஒன்று அவசியம்.
ඔබ සහ අපි පාර්ශ්ව දෙකක් ලෙස නෙවෙයි. අපි හදමු අලුත් වන්නේ ආණ්ඩුවක්, ව්‍යවසායකයක් ආණ්ඩුවක් කොමිසම් සභාව පිහිටුවිය යුතුමයි අපි කරන්නේ.
அதனை நாம் செய்வோம். இந்த துறையில் நீங்கள் உங்களின் பங்களிப்பை வழங்குங்கள். நாம் உங்களுக்கு தேவையான ஆதரவை வழங்குவோம்.
විශේෂයෙන් මේ ක්ෂේත්‍රයේ ඉන්න ඔබ ඒ සඳහා අවශ්‍ය දායකත්වය දෙන්නේ.
நீங்களும் நாமும் வேறு வேறாக அல்ல. தொழில் முனைவோரும் அரசாங்கமும் ஒன்றாக சிந்தித்து இந்த துறையில் முன்னோக்கி கொண்டு செல்ல புதிய அரசாங்கத்தை உருவாக்குவோம்.
අපි ඔබට අවශ්‍ය සහයෝගය. ඔබ සහ අපි පාර්ශ්ව දෙකක් ලෙස නෙවෙයි. අපි හදමු අලුත් වන්නේ ආණ්ඩුවක්, ව්‍යවසායකයක් ආණ්ඩුවත් එකට කල්පනා කරමින් මේ ක්ෂේත්‍රය ඉදිරියට ගෙන යාම සඳහා ආණ්ඩුවක්.
அதுவே நாங்கள் உருவாக்கும் அரசாங்கம்.
අන්න ඒක තමයි අපි.
ஒவ்வொரு வறிய குடும்பத்தையும் வறுமையிலிருந்து மீட்பதற்கு தம்மிடம் வேலை திட்டம் ஒன்று இருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார். ஏறாவூரில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறினார்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் அரசியல் பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
தாயகம் உதித்திடும் கதிரவனே.
මම අද රටට ඉදිරිපත් කරා.
நான் வறுமை ஒழிப்பு திட்டம் ஒன்றை இன்று முன்வைத்தேன். 24 மாதங்களுக்குள் இந்த நாட்டில் வறுமையில் வாடுபவர்களை வறுமையிலிருந்து மீட்பதற்காக ஜனசவிய, சமுர்த்தி, அஸ்வெசும ஆகியவற்றை உள்ளடக்கிய கீழிருந்து மேல் நோக்கி பயணிக்கும் வேலை திட்டத்தை ஆரம்பிப்போம். இந்த வேலை திட்டத்தின் கீழ் வறுமையில் உள்ள ஒவ்வொரு ஏழை குடும்பத்திற்கும் 24 மாதங்களுக்கு மாதந்தோறும் 20,000 ரூபாய் வழங்குவோம். முதலீடு, நுகர்வு, உற்பத்தி, சேமிப்பு, ஏற்றுமதி ஆகிய 5 துறைகளிலும் கவனம் செலுத்தி 4 மாதங்களுக்குள் 2 ஆண்டுகளுக்குள் ஏழை மக்களை வறுமையிலிருந்து விடுவிப்பேன் என்பதை உறுதியளிக்கிறேன். மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள அனைவரினதும் அபிவிருத்திக்காக வாழ்வாதாரத்தை வலுப்படுத்துவதற்கு நாம் நிச்சயமாக செயற்படுகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ரணசிங்க பிரேமதாச இந்த பிரதேச மக்களுக்கு ஆற்றிய சேவையை மேம்படுத்தவும் முழு மாவட்டத்திற்கும் எனது கடமைகளை இன்னும் அதிகமாக நிறைவேற்றவும் நாங்கள் அர்ப்பணிப்புடன் உள்ளோம். மேலும் அனைத்து சகோதர கட்சிகளுடனும் கைகோர்த்து மட்டக்களப்பு மாவட்டத்தை அபிவிருத்தி செய்வோம்.
දියුණු කරනවාමයි කියන එක ප්‍රකාශ කරමින් සියලු දෙනාටම ජය වේවා.
இந்த மட்டக்களப்பு மாவட்டம் தமிழர்களை பெரும்பான்மையாக கொண்ட மாவட்டம். முஸ்லிம்கள் கணிசமான தொகையினராக 25% மேற்பட்டவர்களாக வாழுகின்ற ஒரு மாவட்டம். ஆனால் இந்த ரெண்டு சமூகங்களுக்கும் இடையில் தேவையில்லாத பிணக்குகளை, பிரச்சனைகளை உருவாக்குகின்ற பாணியிலே ஒரு சிலர் பேசி வருகிறார்கள். ஆனால் முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு பக்குவப்பட்ட ஒரு இயக்கம். இந்த மண்ணில் தமிழர்களும் முஸ்லிம்களும் பிட்டும் தேங்காயும் போல் வாழ்ந்தோம் வாழ்கிறோம் என்பதை நிரூபிக்கின்ற ஒரு விஷயத்தை தான் கடந்த காலங்களிலே தமிழரசு கட்சி மேடைகளிலே நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஆனால் அண்மை காலமாக தலைமைகள் தருதலைத்தனமாக பேசி வருகிறார்கள். அதற்காக சமூகத்தோடு நாங்கள் கோபித்துக் கொள்ள முடியாது. ஒவ்வொரு சமூகமும் பாதிக்கப்படுகின்ற போது அந்தந்த சமூகங்கள் தங்களுடைய சார்பிலே இருக்கின்ற பிரச்சனைகளை பக்குவமாக நேர்மையாக பேசி தீர்த்துக் கொள்ள வேண்டும். அதிலேதான் நாங்கள் நாட்டமாக இருக்கிறோம். எதையும் திணிப்பதற்கோ எதையும் பலவந்தமாக பறிப்பதற்கோ முஸ்லிம் காங்கிரஸ் ஒருபொழுதும் முயல மாட்டாது என்பதையும் நாங்கள் எங்களுடைய தமிழ் சகோதரருக்கு ஒரு செய்தியாக நாங்கள் சொல்ல வேண்டும்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்தி, அவர் போய்விட்டார், இவர் போய்விட்டார், அவர் மாறிவிட்டார், இவர் மாறிவிட்டார் என்று ஒரு படலம் தொடர்ந்து ஊடகங்களிலே நாங்கள் பார்த்து வருகிறோம். அன்பு சகோதரர்களே, இன்றும் அவ்வாறான மோசமான ஒரு நிலை இன்று எம்பிமாருடைய தலைகளுக்கு விலை பேசப்படுகிறது, முன்னாள் எம்பிமார்களுடைய தலைகளுக்கு விலை பேசப்படுகிறது, அமைப்பாளர்களுடைய தலைகளுக்கு விலை பேசப்படுகிறது. எனவே இவ்வாறான ஒரு மோசமான ஆட்சியை இந்த நாட்டிலே மீண்டும் கொண்டு வருவதற்கு நாம் ஒருபோதும் துணை போய்விடக் கூடாது. பாருங்கள், நீதியான ஒரு ஆட்சி நமக்கு தேவையா இல்லை என்று சிந்தியுங்கள். என்று முஸ்லிம் காங்கிரஸ் தலைவராக இருக்கலாம் அல்லது நாங்களாக இருக்கலாம், இந்த மேடையில் இருக்கின்ற முன்னாள் அமைச்சர்களாக இருக்கலாம், எல்லோரும் ஏன் ஒன்றுபட்டிருக்கிறோம்? இந்த நாட்டுக்கு ஒரு நல்லாட்சி தேவை என்பதற்காக.
நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப அரசாங்கம் ஆரம்பிக்கும் வேலை திட்டத்துக்கு ஆதரவளிக்க வேண்டியது மக்களின் பொறுப்பு என சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட அவர் மக்கள் சரியான தீர்மானத்தை எடுப்பார்கள் என தாம் நம்புவதாகவும் கூறினார். இலங்கை தொழில் நிபுணர்களின் 37வது வருடாந்த மாநாடு சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் நேற்று நடைபெற்றது. மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, இலங்கை தொழிற்சங்கங்களின் அமைப்பின் தலைவர் சரத் கமகே, அதிகாரிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
So if you are to sustain economic growth, addition to what was said by the governor,
நாட்டின் தற்போதைய பொருளாதார சூழ்நிலை, நாம் எதிர்கொள்ளும் சவால்கள் தொடர்பில் அரசாங்கம் என்ற வகையில் நாம் கலந்துரையாடியுள்ளோம். அதிர்ஷ்டவசமாக இரண்டு முக்கிய காரணங்களால் விரைவான பொருளாதார மீட்சியை அடைந்தோம். பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதற்காக பாடுபட்ட கலாநிதி நந்தலால் வீரசிங்க உள்ளிட்ட பலமான குழு ஒன்று என்னிடம் இருந்தது. இரண்டாவதாக, தேவையற்ற தாமதங்களை தவிர்த்து முக்கியமான நடவடிக்கைகளை உடனடியாக எடுத்துள்ளோம். கிரீஸில் ஏற்பட்ட நிலைமை இலங்கையில் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வதில் உறுதியாக இருந்தோம். கிரீஸ் மீண்டு வர சுமார் 10 ஆண்டுகள் சென்றது.
கூடிய விரைவில் மீண்டு வருவதே எனது இலக்காக இருந்தது. நாம் இப்போது அதனை செய்துள்ளோம்.
World Bank.
நிலையான பொருளாதார வளர்ச்சியை பேணுவதற்கு சர்வதேச நாணய நிதியத்துடனான நமது ஒப்பந்தத்திற்கு இணங்குவது மிகவும் முக்கியமானது.
Deal with our creditors. Some of them were in the Some belong to the Paris Club,
அந்த உடன்பாட்டை எட்டுவது எளிதல்ல. சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் பல்வேறு கடன் வழங்கும் குழுக்கள் உள்ளிட்ட பல தரப்பினருடன் நாங்கள் ஆலோசனை நடத்தினோம்.
and China, others opted to join the Paris
அவற்றில் Paris கழக நாடுகளும் இருந்தன.
China. In fact, we were having discussions, and each side was suspicious that we were giving advantage to the other side.
China வித்தியாசமான அணுகுமுறையை கொண்டிருந்தது. எனவே இந்த சிக்கலான சூழ்நிலையில் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியிருந்தது. மேலும் எமில்டன் ரிசர்வ் வங்கியால் எங்களுக்கு எதிராக வழக்கம் தொடுக்கப்பட்டுள்ளது.
That's the discussion we had. Of it also,
இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நாங்கள் இன்னும் தனியார் கடன் வழங்குனர்கள் மற்றும் பத்திரத்தாரர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். சவால்கள் இருந்த போதிலும் நாங்கள் ஏற்படுத்திக் கொண்ட இணக்கப்பாடுகள் நெருக்கடியிலிருந்து எங்களை வெளியே கொண்டு வந்து மக்களுக்கு வளர்ச்சி மற்றும் நிவாரணம் தொடர்பிலான நம்பிக்கையை அளித்துள்ளது. இந்த ஒப்பந்தத்தை மாற்ற வேண்டும் அல்லது அதிலிருந்து விலக வேண்டும் என்று சிலர் கூறுகின்றனர். ஆனால் அது உண்மை அல்ல. சர்வதேச நாணய நிதியத்துடன் நாம் செய்துள்ள ஒப்பந்தமே நெருக்கடியிலிருந்து மீள ஒரே வழி.
economy has also brought
இது எங்களுக்கு கணிசமான நிவாரணத்தை அளித்துள்ளது.
energy prices and the reforms we had to do, and the prices shot up that the government cannot digest.
நாம் இப்போது போட்டித்தன்மை மிக்க ஏற்றுமதி பொருளாதாரமாக மாறுவது குறித்து கவனம் செலுத்த வேண்டும். அந்த இலக்கை அடைவதற்கு ஆடை, கைத்தொழில் போன்ற துறைகளில் அதிக உற்பத்தி திறன் தேவைப்படுகிறது.
Prices have come down.
எதையேனும் தொடங்குவதில் தான் சவால் இருக்கிறது.
Stabilization.
அதற்கான திறமை உங்களிடம் உள்ளது.
Agreement must be made.
சரியான சூழல் இருந்தால் நாம் வெற்றி பெறலாம்.
There are those who say
நாங்கள் எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்பதனை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும்.
those who say we must change.
எனவே நீங்கள் சரியான தீர்மானத்தை எடுப்பீர்கள் என்று நம்புகிறேன்.
How to change? No one is going to change it because we say so. They have looked at the economy of Sri Lanka and we've agreed the price, the path to stability. What should be done?
நாடு சர்வதேச கடன் பொறியில் சிக்கி கடனை செலுத்த முடியாது வங்குரோத்து அடைந்துள்ளதாக ஜனாதிபதி வேட்பாளர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவிக்கின்றார். பண்டாரவளையில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
நாட்டின் நிலைமை மிகவும் கவலை அளிக்கின்றது. நாடு உலகின் கடன் பொறியில் சிக்கியுள்ளது. உலக நாடுகளிடம் கடன் வாங்கி அதனை செலுத்த முடியாமல் வங்குரோத்து அடைந்துள்ள நாட்டின் கடனை உண்ணாமல் அருந்தாமல் நீங்களே கட்ட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. ஆட்சியாளர்கள் கடன்களை பெற்று வருமானமற்ற அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்துள்ளனர். அந்த திட்டங்களின் ஊடாக அதிகாரிகள் தரகு பணம் பெற்றார்கள், லஞ்சம் வாங்கினார்கள், இவ்வாறு சொத்துக்களை சேகரித்துக் கொண்டார்கள். உங்கள் பிள்ளைகள் உலகிற்கு 10 லட்சம் ரூபாய் கடன் பட்டிருக்கின்றார்கள். இதனை நீங்கள் அனைவரும் இன்று உண்ணாமல் அருந்தாமல் செலுத்த வேண்டி ஏற்பட்டுள்ளது. இது மாற வேண்டுமானால் நீங்களே அதனை மாற்ற வேண்டும். அந்த நபர்களை தேர்ந்தெடுத்து அந்தந்த பதவிகளுக்கு அனுப்பியவர்கள் மக்களே. எனவே இந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். எனவே நீங்கள் அனைவரும் இந்த நிலையிலிருந்து விடுபட வேண்டும். இந்த பாவத்தோடு 75 வருடங்கள் வாழ்ந்தது போதும். வருங்கால சந்ததியை பற்றி சிந்தித்து இந்த நிலையை மாற்ற ஒன்றிணையுங்கள்.
මේ කරුමේ වෙනස් කරන්න තමුන්නාන්සේලා පෙරහැරෙන්න.
தேசத்தை கட்டியெழுப்புவதற்கான பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்கம் கொழும்பில் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு தமது சங்கத்தின் ஆதரவை வழங்கவுள்ளதாக நேற்று அறிவித்துள்ளது.
කෘතහස්ත දැනුමක් තියෙන, පාලනය පිළිබඳ හොඳ අවබෝධයක් තියෙන, අතීතයේ සිදුවෙච්ච දේවල්, ඒ වගේම වර්තමානයේ සිදු වෙමින් තිබෙන දේවල් සහ අනාගතයේ තියෙන මේ තුන් කාලය පිළිබඳව පැහැදිලි දැක්මක් තියෙන්න ඕන පත් වෙන නායකයා.
பதவியேற்கும் தலைவருக்கு கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் பற்றிய அறிவுபூர்வமான தெளிவான பார்வை இருக்க வேண்டும். எந்த அறிவும் அவருடைய அனுபவம், அந்த அறிவும் அவருடைய அனுபவம் மிகவும் முக்கியமானது.
ඒ දැනුනහම සහ ඔහුගේ පළපුරුද්ද ඉතාම වැදගත්.
அனுபவத்துடன் கூடிய எதிர்காலம் பற்றிய இலக்கை கொண்டுள்ள அந்த இலக்கை அடைவதற்காக சர்வதேசத்தை எதிர்கொள்வது மற்றும் சர்வதேசத்துடன் நெருங்கி செயற்படக்கூடிய தலைவரே நாட்டுக்கு தேவை என்பதை நாம் இந்த சந்தர்ப்பத்தில் கூறுகின்றோம்.
අත්දැකීම් බහුල, අත්දැකීම් තියෙන සහ ඉදිරි දැක්මක් තියෙන. ඒ දැක්මට කොහොමද ජාත්‍යන්තර මට්ටමින් මූණ දෙන්නේ කියන එක සහ ජාත්‍යන්තරය සමග ඉතාම ඍජු ගනුදෙනුවක් කළ හැකි නායකයෙක් රටට අත්‍යවශ්‍යයි කියන එකයි අපි මේ අවස්ථාවේදී කියන්නේ.
ජනාධිපතිවරයාට අපි යෝජනා කරනවා
2 மணி நேரம் அல்ல, 3 மணி நேரம் வழங்குங்கள். போதவில்லை என்றால் 4 மணி நேரம் வழங்கி அல்லது இந்த கலந்துரையாடலில் உள்ள அனைவரும் ஒரு நாள் விடுமுறை வழங்கியேனும் இந்த உரையை கேட்க செய்யுமாறு நாம் ஜனாதிபதிக்கு பரிந்துரைக்கின்றோம். இந்த நாட்டுக்கு என்ன செய்ய போகின்றார்கள்? அவர்களுடைய யோசனை, அவர்களின் இலக்கு, அவர்களின் நோக்கம். அவர்களின் இலக்கை எம்மால் அடைய முடியுமா? சிலிண்டரில் எரிவாயு இல்லை என்றால் பட்டினியாக இருக்க நேரிடும். இதில் வெற்றி பெற்றால் நிறைய உணவு உண்ணலாம்.
බඩ පිරෙන්න බත් කන්නත් පුළුවන් වෙයි.
Sea of Sri Lanka கடல் எல்லைக்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் மன்னார் கடற்பரப்பில் கைது செய்யப்பட்டுள்ள 8 இந்திய மீனவர்களும் தலைமன்னாருக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அவர்களில் படகொன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை அறிவித்துள்ளது. மன்னாரின் வடக்கு கடற்பிராந்தியத்தில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனையின் போதே குறித்த இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மீனவர்களையும் கைப்பற்றப்பட்ட படகையும் கடற்றொழிலாளர் திணைக்களத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கடற்படை தெரிவித்துள்ளது. ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் நாட்டின் கடல் எல்லைக்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களின் 46 படகுகள் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் 341 இந்திய மீனவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இதனிடையே தற்போது கைது செய்யப்பட்ட 8 மீனவர்களையும் விடுவிக்க இந்திய மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ராமேஸ்வரம் மீனவ சங்க தலைவர் அமிரிட் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ராமேஸ்வரத்திலிருந்து நேற்று அனுமதி சீட்டு வாங்கிட்டு போன ஒரு படகையும் 8 மீனவர்களையும் இலங்கை கடற்படை சிறைபிடிச்சிருக்காங்க. ஏற்கனவே 2 படகுகள் வந்து இலங்கை வசம் இருக்கு. இந்த சூழ்நிலையில அங்கிட்டும் இங்கிட்டும் கடனை வாங்கி வட்டிக்கு வாங்கி தாலி முதற்கொண்டு வித்து இந்த படகை எடுத்து ஓட்டிக்கிட்டு இருந்தார். இப்பதான் இந்த படகும் முடிவெட்டுருச்சு. அப்ப எங்களை பாதுகாக்க வேண்டிய மத்திய அரசாங்கம் இன்னைக்கு மீனவர்களை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து என்னுடைய குற்றச்சாட்டு. உடனடியா இலங்கையில் உள்ள படகுகளையும் மீனவர்களையும் விடுதலை செய்யக்கூடிய நடவடிக்கை எடுங்க. இந்த படகையும் வந்து உடனடியாக விடுதலை செஞ்சாங்க. ஏன்னா ஒவ்வொரு படகையும் நம்பி 20க்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் இருக்கு. இன்னைக்கு மீனவோட வாழ்வாதாரமே அழிஞ்சுக்கிட்டு இருக்கு.
இலங்கை கடற்படையின் பணிக்குழாம் பிரதானியாக ரியல் அட்மிரல் காஞ்சன பானகொட நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் கடந்த 16ஆம் தேதி முதல் அமுலாகும் வகையில் குறித்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. ரியல் அட்மிரல் காஞ்சன பானகுட முன்னதாக கிழக்கு கடற்படை கட்டளை தளபதியாக பணியாற்றியிருந்தார்.
2024 மகளிருக்கான 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் போட்டி அட்டவணையை சர்வதேச கிரிக்கெட் பேரவை வெளியிட்டுள்ளது. 10 அணிகள் பங்கு பெறவுள்ள இந்த தொடரில் முதல் சுற்று ஏ மற்றும் பி எனும் பிரிவுகளில் நடத்தப்படவுள்ளது. இம்முறை தொடரை ஐக்கிய அரபு ராஜ்யத்தில் நடத்த எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைவாக போட்டிகள் துபாய் மற்றும் ஷார்ஜாவில் நடைபெறவுள்ளன. தொடர் ஆரம்பமாவதற்கு முன்னர் 10 பயிற்சி போட்டிகள் இடம்பெறவுள்ளன. அக்டோபர் 3ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை இம்முறை மகளிருக்கான 20க்கு 20 உலகத் தொடரை நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய முதலாவது போட்டி அக்டோபர் 3ஆம் தேதி ஷார்ஜாவில் நடைபெறவுள்ளதுடன் பங்களாதேஷ் மற்றும் ஸ்காட்லாந்து மகளிர் அணிகள் பலப்பரீட்சை நடத்தவுள்ளன. பாகிஸ்தான் மற்றும் இலங்கை மகளிர் அணிகளுக்கு இடையிலான போட்டியும் ஷார்ஜாவில் அன்றைய தினம் நடைபெறவுள்ளது. இம்முறை தொடரை ஒளிபரப்பும் உத்தியோகபூர்வ உரிமை MTV வலையமைப்புக்கு கிடைத்துள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்தி அறிக்கையில். வணக்கம்.